கேட்க கடவது. செவி இருப்பவர் கேட்க கடவுதுன்னா கடவுள்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கான செவிகள் இல்லை. யாரோ மனிதன் தன் துன்பத்தை சொல்லும் போது பொறுமையாக கேட்கிற செவிகள் இருந்தாலே போதும், இந்த வாழ்க்கை அழகானதாகத்தான் இருக்கும். ஒரு இது குடும்ப வாழ்க்கையில மட்டும் இல்ல, ஒரு குருகுல வாழ்க்கைக்கு கூட பொருந்தும். இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடங்கள், நிறைய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, நல்லா படிக்கிற மாணவர்களை எங்கள்கிட்ட கொடுங்க, ஃபீஸு நாங்க குறைச்சிக்கிறோம், ஃபீஸே இல்லாம அவங்கள நாங்க சேர்த்துக்கிறோம். நல்ல மாணவர்களை நீங்க கூப்பிட்டு வச்சு நல்லா படிக்க வைக்கிறதுல என்னங்க சாதனை இருக்கு? நல்லாவே படிக்காத மோசமான மாணவனை என்னிடம் விடுங்கள், நான் அவனை நம்பர் ஒன்னாக மாற்றி காட்டுகிறேன் சொல்வது தானே உண்மையான ஆசிரிய பணி. இன்னைக்கு அப்படியே தலைகீழா மாறிடுச்சு இல்ல? ஒரு புத்த மடாலயத்துல ஒரு குரு இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது சீடர்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் பயங்கர திருடன். வாரத்துக்கு ஒரு தடவை எதையாவது திருடி மாட்டிக்குவான். மொதல் ஒரு தடவை மாட்டிக்கிறான், எல்லாம் திட்டுறாங்க, இவனை மொதல் ஸ்கூலை விட்டு நிறுத்துங்க. இல்லப்பா இல்லப்பா அவன் சரியாயிருவான், இந்த பாருப்பா இனிமே திருடக்கூடாது சரியா சரி அப்படின்றான். ஒரு பத்து நாள் போகுது, மறுபடி திருடிடுறான். மறுபடி எல்லாரும் சேர்ந்து அவனை திட்டுறாங்க, இவனை முத விட்டு விளக்குங்க, இந்த இடத்த விட்டு விரட்டி விடுங்க, அப்பதான் இந்த ஸ்கூல் உருப்படும். இருக்கட்டும்பா அவன் இருக்கட்டும், எப்பா இனிமே திருடக்கூடாதுப்பா, திருடுறது ரொம்ப தப்புப்பா. சரிங்க குருவே, இனிமே திருட மாட்டேன். மூணாவதும் ஒரு நாள் திருடிட்டான். இப்ப எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இப்போ ஒண்ணு இவனை ஸ்கூலை விட்டு விரட்டுங்க, இல்லைன்னா நாங்க ஸ்கூலை விட்டு போறோம். ஒரு திருடன் கூட எப்படிங்க படிக்க முடியும்? ஒரு பள்ளிக்கூடத்துல எப்படிங்க ஒரு மடாலயத்துல திருடனை நீங்க சேர்க்கலாம், அவனை எப்படி வச்சிருக்கலாம்? இப்ப அந்த குரு கண் கலங்கி சொன்னாரு, நீங்க எல்லாரும் வேணா போய்க்கோங்கப்பா, ஏன்னா உங்களுக்கு குரு தேவையில்லை, திருடுறது தப்புன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, அப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கா? நீங்க எங்க போனாலும் நல்லவங்களா நேர்மையா உண்மையா இருந்து ஜெயிச்சிருவீங்க. ஆனா இவனை விரட்டி விட்டா என்னப்பா செய்வான்? இங்க திருடுனவன் ஊர்லயும் போய் திருடுவான், வீட்லயும் திருடுவான், சமூகத்திலையும் திருடுவான். இந்த சமூகம் இவனை திருடன் திருடன் என்று அடித்து ஒரு நாள் சிறையில் தள்ளிவிடும். அப்ப நான் சொல்லி கொடுத்ததுக்கு என்னப்பா அர்த்தம்? நீங்க எல்லாரும் வேண்டுமானால் இந்த மடாலயத்தை விட்டு சென்று விடுங்கள், இந்த ஒருவனுக்குத்தான் குரு தேவைப்படுகிறான், அதனால் இவன் மட்டும் இங்கே இருக்கட்டும் என்று சொன்னான். உடனே அந்த மாணவன் கண் கலங்கி அழுது அவர் காலில் விழுந்து, திருட்டு உண்மையிலேயே எவ்வளவு மோசமானதுன்னு நான் புரிந்து கொண்டேன், இனி நான் திருடவே மாட்டேன் என்று சொல்லி கடைசி வரைக்கும் அவன் திருடாமல் இருந்து அந்த மடாலயத்துக்கு அவனே குருவாக மாறினான். உண்மையான ஆசிரியம் என்பது, உண்மையான குருத்துவம் என்பது நல்ல மாணவர்களை இன்னும் ஒரு படி உயர்த்துவதல்ல, கடைநிலை மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வருவதுதான். அந்த மன உறுதி ஆசிரியர்களுக்கு இருந்தால் இந்த சமூகத்தில் மோசமான தலைமுறை வளரவே வளராது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு கதை ஒன்று, ஒரு நடந்த ஒரு வாழ்க்கை வரலாறு நூல் ஒன்று படித்தேன். ஒரு ரெண்டு செய்தியோடு நான் நிறைவு செஞ்சுறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் புலவர் ஐயா பேச்சுக்காக தான் காத்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கும் தெரியும். அதனால நான் ஒரு ரெண்டு செய்தியோடு நான் நிறைவு செஞ்சுறேன். ஏன்னா நானுமே அவர் பேச்சை கேட்கறதுக்கு தான் ஆர்வமாக வந்திருக்கிறேன். ரொம்ப நாள் சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக. விக்டர் பிராங்க்லின் அப்படின்னு ஒருத்தர் இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மனநல மருத்துவர். அவரு இந்த யூத முகாம் இருக்குல்லையா, ஹிட்லர் வச்சிருந்த அந்த சித்திரவதை முகாமுக்கெல்லாம் மாட்டி கஷ்டப்பட்டு தப்பிச்சு சித்திரவதையெல்லாம் தாண்டி வந்தவர் வந்தவர் அந்த மனநல மருத்துவர் தன் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை எல்லாம் ஒரு புஸ்தகமா போட்டிருக்காரு. அந்த புத்தகம் இன்னைக்கு தமிழ்லையும் வந்திருக்கு, வாழ்வின் அர்த்தம் அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கு. அதுல அவர் ஒரு நடந்த சம்பவத்தை சொல்றார். இதை நீங்க உற்று கவனிங்க, வாழ்க்கை எவ்வளவு அழகானதுங்கிறதுக்கு இதுல ஒரு நல்ல செய்தி இருக்கு. அந்த மனநல மருத்துவர் ஒரு நாள் நைட்டு வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறார். ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு டெலிஃபோன் வருது. உடனே எடுத்து காதுல வைக்கிறார். பொதுவா டாக்டர்களுக்கு நைட்டு ஃபோன் பண்றவங்க நக்கல் பண்றதுக்கு தான் பண்ணுவாங்க. விவேக் சார் மாதிரி, சார் நீங்க வெறும் தாசா இல்ல லாடு லபக்கு தாசான்னு ஒரு படத்துல விவேக் கேட்பார்ல, அது மாதிரி ஏதாவது வம்பிழுக்கிறதுக்காக பேசுறாங்களோ, ரெண்டு மணிக்கு எதுக்கு நேரம், அது மனநல மருத்துவர்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு எடுத்து ஹலோ அப்படிங்கிறார். அந்த பக்கத்துல ஒரு பெண் பேசுறாங்க. சார் நான் வந்து இந்த ஒரு ஏரியாவை சொல்லி இங்க இருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையில எல்லாமே வெறுத்து போச்சு சார், என் மேல யாருமே அன்பா இல்லை, யாருமே என்கிட்ட கருணை காட்ட மாட்டேங்கிறாங்க, எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல சார், நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பேப்பர்ல தான் உங்க பேர் பார்த்தேன், சரி தற்கொலை பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசிட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னு கால் பண்ணேன். உன்னை இவர் சொல்றாரு, அப்படிலாம் தற்கொலை பண்ணக்கூடாதுமா, வாழ்க்கை எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, இது கடவுள் கொடுத்த கிஃப்ட், அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறார். அந்த அம்மா ஒரு மணி நேரம் ஒப்பாரி வைக்க, இவர் ஒரு மணி நேரம் அறிவுரை சொல்ல, ஒரு நாலு மணிக்கு பேச்சு முடிஞ்சு அந்த அம்மா சொன்னுச்சு, சரி டாக்டர் நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால இனிமே நான் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன், உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ட்டு போனை வச்சிருச்சு. இந்த சம்பவத்தை இவரும் மறந்துடுறாரு. ஒரு நாலஞ்சு மாசம் ஆச்சு. ஒரு மீட்டிங்க்கு அவர் பேச போயிட்டு இறங்கும் போது அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பெண் வந்து, டாக்டர் வணக்கம். வணக்கம், யாரு நீங்க? உங்களுக்கு என்னை தெரியலையா? ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி நைட்டு ரெண்டு மணிக்கு நான் ஃபோன் பண்ணி தற்கொலை பண்ண போறேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு தான் நான். அப்படியாம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறேன், வாழ்க்கையில தற்கொலையே பண்ண மாட்டேன் டாக்டர். இவருக்கு சந்தோஷம். சரிம்மா, நான் உங்ககிட்ட ஒரு மணி நேரம் பேசினேன்ல, தற்கொலை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு பன்னெண்டு பாயிண்ட் பேசினேன்ல. ஆமா டாக்டர், அந்த பன்னெண்டு பாயிண்ட்ல எந்த பாயிண்ட் உன்னை தற்கொலையில இருந்து தடுத்து நிறுத்துச்சுன்னு சொல்லு, நான் அதை எல்லாருக்கும் சொல்லணும். ஒரு பாயிண்ட் கூட கிடையாது டாக்டர் அப்படின்னு இருக்கு. ஒரு அரண்டார், என்னம்மா நீ இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்ட, உன் தற்கொலையை நான் தானம்மா தடுத்துறேன், நீங்க தான் தடுத்தீங்க டாக்டர், பிறையாம ஒரு பாயிண்ட் கூட இல்லைன்னு சொல்றேன். உண்மையிலேயே சொல்றேன், எட்டு மணி வரை பேசுக, வாழ்க்கையிலேயே இன்னும் கொஞ்ச நேரம் பேசுன்னு சொன்ன ஒரே ஊரு தஞ்சாவூர் தாயா. நான் என்னமோ உங்க முகத்தை எல்லாம் பார்த்து நீங்க ஐயாவுக்காக காத்திருக்கீங்களே, நம்ம சீக்கிரம் முடிச்சிடலான்னு பார்த்தா விழா குழுவினர் எட்டு மணி வரை பேசுக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. பேசிடவா? பேசி தொலை அப்படின்னு சொல்லாத வரைக்கும் சந்தோஷம்.
அதுக்கே ஒரு மனதில் உறுதி இருக்கணும்ல. எட்டு மணி வரைக்கும் நீ பேசுன்னு சொல்றதுக்கு ஒரு மன உறுதி இருக்கு பாருங்க. அதுக்காகவே ஐயாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. தஞ்சாவூர்காரங்களுக்கு எவ்வளவு மன உறுதி இருந்தா இன்னும் நீ கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா பேசுன்னு சொல்லியிருப்பீங்க. இப்ப நம்ம எங்க நிப்பாட்டணும்? அந்த டாக்டர்கிட்ட நிப்பாட்டணும். விக்டர் பிராங்க்லின் கேட்கிறார், என்னம்மா ஒரு பாயிண்ட் கூடயாமா? இல்ல, ஒரு பாயிண்ட் கூட இல்ல டாக்டர். வேற எப்படிமா உனக்கு அந்த எண்ணம் மாறுச்சு? இல்ல டாக்டர், நைட்டு ரெண்டு மணி, நான் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி என் பிரச்சனையை பூரா சொல்றேன், நீங்க அதை பூரா கேட்டீங்க பாத்தீங்களா? இந்த போனை வச்சதுக்கு அப்புறம் தான் நினைச்சேன், இந்த உலகத்துல யாருன்னே தெரியாத ஒருவரின் பிரச்சனைகளை யாரோ ஒருவர் கேட்க முடியும் என்றால் இந்த வாழ்க்கை அர்த்தம் நிறைந்தது, இந்த வாழ்க்கையில தற்கொலை தேவையில்லாததுன்னு நினைச்சேன். யாருன்னே தெரியாத எனக்காக எந்த நாளைக்கு வந்து நான் ஃபீஸ் கொடுப்பேன்னு உங்களுக்கு கிடையாது, நான் வந்து ஃபீஸா கொடுக்க போறேன் கிடையாது. ஆனாலும் என் பேச்சை கேட்டீங்க பாருங்க, பொறுமையா என் பிரச்சனைக்கு செவி கொடுத்தீங்க பாத்தீங்களா? அப்பதான் டாக்டர் முடிவு பண்ணேன், நாமளும் யாரோ ஒருத்தங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு செவியாக இருந்தால் கூட போதும், எந்த ஒரு மனிதனும் தடுமாற மாட்டான், தற்கொலைக்கு செல்ல மாட்டான் என்கின்ற முடிவுக்கு நான் வந்தேன் அப்படி. அவர் அதை எழுதி முடிக்கும் போது சொல்றார், இந்த உலகம் எதனால் அழகாக இருக்கிறது தெரியுமா? எதனால் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது தெரியுமா? யாரோ ஒரு மனிதனுக்காக, யாரோ ஒரு மனிதனின் இதயம் கருணையோடு துடிப்பதால் தான் இந்த வாழ்க்கை அர்த்தம் நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு. என் இனிய பெரியோர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் நம்மிடம் பணம் காசெல்லாம் எதிர்பார்த்து வரல. சில பேர் வந்தோடனே நம்ம தலை தெறிக்க ஓடுவோம் தெரியுமா? பா பேச ஆரம்பிச்சாம்னா ரெண்டு மணி நேரம் அறுத்து கொன்றுவான் அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்களையோ நண்பர்களையோ சொல்றோம்ல. அவங்க நம்ம கிட்ட என்னங்க எதிர்பார்க்கறாங்க? நம்ம சொத்தை எழுதி தரணும்னு எதிர்பார்க்கறாங்க, நம்ம கழுத்துல போட்டிருக்க செயினை கழட்டி தரணும்னு எதிர்பார்க்கறாங்க. தொண்ணூறு சதவீதம் பொருள் எதிர்பார்த்து, பணம் எதிர்பார்த்து இந்த மனிதர்கள் நம்மிடம் வரவில்லை. கொஞ்ச நேரம் நம்ம வாழ்க்கையுடைய பிரச்சனையை சொன்னா காது கொடுத்து கேட்பாங்கல்ல அப்படிங்கிற ஒரு ஆறுதலுக்காகத்தான் நம் பக்கத்தில் ஒரு மனிதர் வந்து உட்காருகிறார். அந்த ஆறுதலை கூட நாம் தர முடியாவிட்டால் என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்? இனிமையாவது நம்ம வாழ்க்கையில பக்கத்துல யாரோ ஒரு மனுஷன் மனம் உடைஞ்சு போகும்போது அவனுக்கு ஒரு தோள் தட்டி, நான் இருக்கிறேன்பா, இந்த வாழ்க்கையை தைரியமா நடத்தலாம்ப்பா, நம்பிக்கையோட இரு, சந்தோஷமா இரு அப்படின்னு அவர்களுடைய கையை பற்றி தோளில் தட்டி தலையில் தடவி ஒரு ஆறுதல் வார்த்தை கொடுக்க முடிந்தால் இந்த வாழ்க்கை அர்த்தமானதாகத்தான் இருக்கும் என்பதை தயவு செய்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அவர் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். பைபிள்ல கூட ஒரு வார்த்தை வரும், செவி இருப்பவர் கேட்க கடவது. செவி இருப்பவர் கேட்க கடவுதுன்னா கடவுள்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கான செவிகள் இல்லை. யாரோ மனிதன் தன் துன்பத்தை சொல்லும் போது பொறுமையாக கேட்கிற செவிகள் இருந்தாலே போதும், இந்த வாழ்க்கை அழகானதாகத்தான் இருக்கும். ஒரு இது குடும்ப வாழ்க்கையில மட்டும் இல்ல, ஒரு குருகுல வாழ்க்கைக்கு கூட பொருந்தும். இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடங்கள், நிறைய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க, நல்லா படிக்கிற மாணவர்களை எங்கள்கிட்ட கொடுங்க, ஃபீஸு நாங்க குறைச்சிக்கிறோம், ஃபீஸே இல்லாம அவங்கள நாங்க சேர்த்துக்கிறோம். நல்ல மாணவர்களை நீங்க கூப்பிட்டு வச்சு நல்லா படிக்க வைக்கிறதுல என்னங்க சாதனை இருக்கு?
நல்லாவே படிக்காத மோசமான மாணவனை என்னிடம் விடுங்கள், நான் அவனை நம்பர் ஒன்னாக மாற்றி காட்டுகிறேன் சொல்வது தானே உண்மையான ஆசிரிய பணி. இன்னைக்கு அப்படியே தலைகீழா மாறிடுச்சு இல்ல? ஒரு புத்த மடாலயத்துல ஒரு குரு இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு பதினஞ்சு இருபது சீடர்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒருத்தன் பயங்கர திருடன். வாரத்துக்கு ஒரு தடவை எதையாவது திருடி மாட்டிக்குவான். மொதல் ஒரு தடவை மாட்டிக்கிறான், எல்லாம் திட்டுறாங்க, இவனை மொதல் ஸ்கூலை விட்டு நிறுத்துங்க. இல்லப்பா இல்லப்பா அவன் சரியாயிருவான், இந்த பாருப்பா இனிமே திருடக்கூடாது சரியா சரி அப்படின்றான். ஒரு பத்து நாள் போகுது, மறுபடி திருடிடுறான். மறுபடி எல்லாரும் சேர்ந்து அவனை திட்டுறாங்க, இவனை முதல் விட்டு விளக்குங்க, இந்த இடத்த விட்டு விரட்டி விடுங்க, அப்பதான் இந்த ஸ்கூல் உருப்படும். இருக்கட்டும்பா அவன் இருக்கட்டும், எப்பா இனிமே திருடக்கூடாதுப்பா, திருடுறது ரொம்ப தப்புப்பா. சரிங்க குருவே, இனிமே திருட மாட்டேன். மூணாவதும் ஒரு நாள் திருடிட்டான். இப்ப எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இப்ப ஒண்ணு இவனை ஸ்கூலை விட்டு விரட்டுங்க, இல்லைன்னா நாங்க ஸ்கூலை விட்டு போறோம். ஒரு திருடன் கூட எப்படிங்க படிக்க முடியும்? ஒரு பள்ளிக்கூடத்துல எப்படிங்க ஒரு மடாலயத்துல திருடனை நீங்க சேர்க்கலாம், அவனை எப்படி வச்சிருக்கலாம்? இப்ப அந்த குரு கண் கலங்கி சொன்னாரு, நீங்க எல்லாரும் வேணா போய்க்கோங்கப்பா, ஏன்னா உங்களுக்கு குரு தேவையில்லை, திருடுறது தப்புன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, அப்ப நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கா? நீங்க எங்க போனாலும் நல்லவங்களா நேர்மையா உண்மையா இருந்து ஜெயிச்சிருவீங்க. ஆனா இவனை விரட்டி விட்டா என்னப்பா செய்வான்? இங்க திருடுனவன் ஊர்லயும் போய் திருடுவான், வீட்லயும் திருடுவான், சமூகத்திலையும் திருடுவான். இந்த சமூகம் இவனை திருடன் திருடன் என்று அடித்து ஒரு நாள் சிறையில் தள்ளிவிடும். அப்ப நான் சொல்லி கொடுத்ததுக்கு என்னப்பா அர்த்தம்? நீங்க எல்லாரும் வேண்டுமானால் இந்த மடாலயத்தை விட்டு சென்று விடுங்கள், இந்த ஒருவனுக்குத்தான் குரு தேவைப்படுகிறான், அதனால் இவன் மட்டும் இங்கே இருக்கட்டும் என்று சொன்னார். உடனே அந்த மாணவன் கண் கலங்கி அழுது அவர் காலில் விழுந்து, திருட்டு உண்மையிலேயே எவ்வளவு மோசமானதுன்னு நான் புரிந்து கொண்டேன், இனி நான் திருடவே மாட்டேன் என்று சொல்லி கடைசி வரைக்கும் அவன் திருடாமல் இருந்து அந்த மடாலயத்துக்கு அவனே குருவாக மாறினான். உண்மையான ஆசிரியம் என்பது, உண்மையான குருத்துவம் என்பது நல்ல மாணவர்களை இன்னும் ஒரு படி உயர்த்துவதல்ல, கடைநிலை மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வருவதுதான். அந்த மன உறுதி ஆசிரியர்களுக்கு இருந்தால் இந்த சமூகத்தில் மோசமான தலைமுறை வளரவே வளராது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. நம்ம கட்டுப்பாடு கொடுக்கறது எல்லாமே ஏதோ அவங்கள கட்டுப்படுத்துறதுனே அவங்க நினைக்கிறாங்க. ஒரு அப்பா தன் மகனோட கூப்பிட்டுட்டு, அவர் ஒரு விவசாயம் பார்க்கிறவர், அவங்க தோட்டத்துக்கு போனார். ஒரு ஆலமர கன்று, சின்ன கன்று எடுத்துட்டு போய் நல்ல பெரிய குழி தோண்டி அந்த ஆலமர கன்றை வச்சு சுத்தி வேலி போட்டார். அதை சுத்தி ஒரு பென்ஸ் மாதிரி செஞ்சார், அதை சுத்தி ஒரு வலை மாதிரி போட்டார். பக்கத்துல ஒரு கம்பை வச்சு ஆலமர கன்றை கெட்டி விட்டுட்டார். போயிட்டார் தண்ணியை ஊத்திட்டு. இப்ப சுத்தி நிறைய முட்செடிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த ஆலமர கன்றை பார்த்து சிரிக்குது. நீயும் ஒரு பொழப்பு பொழைக்கிற பார், நாங்கெல்லாம் பாரு எவ்வளோ சுதந்திரமா வாழ்றோம், எங்கனாலும் போவோம், எங்கனாலும் வருவோம், யாரை வேணாலும் குத்துவோம், எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நீ பாரு, உன்னைய ஒரு கம்போட சேர்த்து கெட்டி வச்சு, ஒரு குழிக்குள்ள உன்னைய திணிச்சு வச்சு, சுத்தி ஒரு வலை போட்டு, அதை சுத்தி வேலி போட்டு, இப்படிலாம் ஒரு பொழப்பு பொழைக்கணுமா அப்படின்னு எல்லாரும் கேலி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாளாக நாளாக இந்த ஆலமரக்கன்று கொஞ்சம் கொஞ்சமா வளருது. முத அந்த கட்டி இருந்த கம்பை அவர் எடுத்துடுறார்.
அப்புறம் அந்த வேலியை எடுக்கிறார், அப்புறம் அந்த சுத்தி இருந்த வலையை எடுக்கிறார். நாளாக நாளாக முட்செடியும் வளர்கிறது, ஆலமரக்கன்றும் வளர்ந்து கொண்டே போகிறது. திடீர்னு ஒரு பெரிய குரூப் உள்ள வர்றாங்க. இந்த முள்ளு செடி பெருசாயிருச்சுடா, இது நம்ம பிரச்சனைக்கு தான் இதை நம்ம உண்டு பண்ணோம், இது வேஸ்ட் அப்படின்னு முள்ளு செடியை பூரா வெட்டிட்டு போறாங்க. ஆலமரக்கன்று கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. விவசாயி தன் மகனிடம் சொல்லுகிறார், தம்பி, கட்டுப்பாடு என்பது நம்மை கட்டுப்படுத்துவதல்ல, நம் மீது கவனம் கொள்ளுவது என்பதை புரிந்து கொண்டால் நாம் ஆலமரமாக மாறுவோம். இல்லை என்றால் சுதந்திரம் என்கின்ற முட்செடியாக மாறி ஒரு நாள் அழிக்கப்படுவோம் அப்படின்னு சொன்னார். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இப்படித்தான்ப்பா இருக்கணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படித்தான் உட்காரணும், இப்படித்தான் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இப்படிலாம் சொல்லி சொல்லி வளர்க்கிறது அவங்கள கட்டுப்படுத்துற மாதிரியே அவங்க நினைக்கிறாங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருந்தால் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், உங்கள் பெற்றோரும் உங்கள் ஆசிரியர்களும் வீட்டில் இருக்கிற பெரியோர்களும் உங்களை கட்டுப்படுத்தவில்லை, உங்களுடைய வாழ்க்கையின் மீது கவனமாக இருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்க மேல அக்கறை இருக்கு அவங்களுக்கு, அதனாலதான் வேலி போடுறாங்க, அதனாலதான் சுத்தி ஒரு வலை வைக்கிறார்கள். நீங்க தைரியமா வளர்ற வரைக்கும் உங்க பக்கத்துல ஒரு கம்பு மாதிரி அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க வேர் விட்டு விழுது விட்டு கிளை பரப்பும் போது அவங்க தன்னை போல ஒதுங்கி கொள்வார்கள், நீங்கள் மரமாக மாறிவிடுவீர்கள். அந்த உண்மையை குழந்தைகள் புரிந்து கொண்டால் இந்த மொபைல் போன்ல யாருக்கிட்டையோ அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் தொலைக்க மாட்டார்கள். அதை நாம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இறுதியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஆல்பிரட் நோபல் அப்படின்னு ஒரு மனுஷன், ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். அவர் நிறைய கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறார். முன்னூறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர். அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பிலே ரொம்ப முக்கியமானது டைனமைட்னு சொல்லுவாங்கல்ல, வெடிப்பொருள். டைனமைட்னு சொல்லுகிற வெடிப்பொருளை கண்டுபிடிச்சவர் அவர் தான். அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சரி காசு, நிறைய வெடிப்பொருட்கள் விற்கப்படுது, அது மனித குலத்துக்கு எதிராக செயல்படுத்தப்படுகிறது, இவருக்கு நிறைய பணம் சேருது. அந்த ஏரியாலேயே பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. எங்க போனாலும் பயங்கரமான வரவேற்பு. பணக்காரங்க வந்தாலே வாங்க ஐயா, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா, ஐயா சொன்னா தெய்வம் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. ஒரு வீட்டு கல்யாணமே எப்படி கொண்டாடுறாங்க பாத்தீங்களா, பணக்காரங்களா இருந்தா அப்படிலாம் இருக்கும். அப்படி அவரை பார்த்து மரியாதை செலுத்துறாங்க, அவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குது. அவர் அப்படி கெத்தா வாழ்றார். ஒரு நாள் அவர் தம்பி இறந்து போயிட்டார். கிட்டத்தட்ட இவரும் அவர் மாதிரியே இருப்பார். அவர் தம்பி இறந்து போன செய்தி வந்தவுடனே அங்க உள்ள பிரெஞ்சு பத்திரிகையெல்லாம் என்ன நினைச்சிருச்சு, இவர் தான் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சிட்டு மறுநாள் பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டாங்க, மரண வியாபாரி மரணம் அப்படின்னு போட்டாங்க. இவர் தான் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சு பேப்பர் எடுத்து பார்த்து அதிர்ந்துட்டார். ஏன்னா நேத்து வரைக்கும் நம்ம கிட்ட காசு வாங்கிக்கிட்டு முதலாளின்னவங்க, ஐயானா பெரிய ஆளுன்னு சொன்னவங்க, நீங்க தான் வந்து கடையை திறந்து வைக்கணும்னு சொன்னவங்க, நீங்க தான் குத்து விளக்கு ஏத்தணும்னு சொன்னவங்க, நம்ம செத்து போன உடனே மரண வியாபாரி மரணம்னு எழுதிட்டாங்களேன்னு அதிர்ச்சி ஆயிட்டார். அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சது, வாழும்போது கையில் வைத்திருக்கிற பணத்தால் எந்த மரியாதையும் இல்லை, மரணத்துக்கு பின்னால் இந்த மக்கள் மனதில் நாம என்னவாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான மரியாதை என்பதை அவர் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டார்.
இனிமே இந்த பணத்தை வச்சு இவங்க கிட்ட மரியாதை வாங்க முடியாது, மரியாதை வாங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்னு வக்கீலை கூப்பிட்டு ஒரு பெரிய உயில் எழுதினார். என்னுடைய மரணத்துக்கு பிறகு என் சொத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு பணி செய்கிற மகத்தான விஷயங்களுக்கு போய் சேர வேண்டும் என்று உயில் எழுதிட்டார். அதுக்கப்புறம் அந்த பணம் இலக்கியத்துக்கு, வேதியியலுக்கு, இயற்பியலுக்கு, மனித நேயத்துக்கு, உலக அமைதிக்கு யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அவர்களுக்கு பரிசாக தரப்பட்டது. இன்றைக்கும் உலகத்தின் மிகச்சிறந்த பரிசாக சொல்லப்படுகிற நோபல் பரிசுதான் அவர் எழுதி வைத்த உயில். நோபல் பரிசு வாங்கிட்டு அது எவ்வளவு பெரிய விஷயம். அவர் தான் ஆல்பர்ட் நோபல். ஒரு காலத்துல மரண வியாபாரியாக மக்களால் பார்க்கப்பட்டவர் இன்றைக்கு உலகத்தின் மிக உயர்ந்த விருதுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் என்றால், நாம் வைத்திருக்கிற பணத்தால் நமக்கு மரியாதை இல்லை, நாம் கொடுக்கிற பணத்தால் தான் நமக்கு மரியாதை என்பதை இந்த மனசுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்றால் இந்த வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதற்கு மனசு பக்குவப்பட வேண்டும். இந்த மனசு நமக்கு வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி மாற்றிக்கொண்டோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஏன்னா இந்த பூமியே நம்ம வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இந்த பூமி இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து சுத்திக்கிட்டு இருக்குல்ல, நேர்கோட்டு பாதையில சூரியன் இருக்கு, நிலா இருக்கு, வியாழன் இருக்கு, பூமியும் இருக்கு. இந்த பூமி இன்னைக்கு இருக்கிற இடத்துல இருந்து, இப்ப இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பத்து சதவீதம் சூரியனுக்கு பக்கத்துல போனா அந்த கதிர்களை தாங்க முடியாமல் எரிந்து சாம்பலாகிவிடும். ஒரு பத்து சதவீதம் சூரியன்ல இருந்து பின்னாடி தள்ளி போனா குளிர்ல உறைஞ்சி ஒண்ணுமில்லாம போயிடும். சரியான இடத்தில் இந்த பூமி நம்மை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற இடத்துல இருந்து அஞ்சில் ஒரு பங்கு நிலாவுக்கு பக்கத்துல போனா இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் ரெண்டு சுனாமி வரும் என்று அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். மனிதன் வாழ்வதற்கு ஏற்ப, மனிதன் நிம்மதியாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஏற்ற மாதிரி இந்த பூமி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மனசையும் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி பக்குவப்படுத்தி கொண்டால், மன உறுதியோடு வாழ தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை அழகானதாக, அர்த்தம் நிறைந்ததாக மாறும் என்று சொல்லி இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து இந்த உரையை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பும் பணிவும் கலந்த நன்றிகளையும் மாவட்ட நிர்வாகத்திற்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மனதில் உறுதியோடு என்றும் நீங்கள் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்தி.
நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும்.
நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும்.
நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும். நீரின் டமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் டமையா தொழுக்கு முயூவ விளக்கம் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம் எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம் உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையே உணர்ந்து செயல்பட வேண்டும்.